Akilam News சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய உலக முக்கிய செய்திகள். ஈரான் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. இந்நிலையில் தங்கம் மற்றும் எண்ணெயின் விலை திடீரென உயர்ந்துள்ளதாகவும் தகவல்கள் கசிந்துள்ளது. ஈரான் மீது இஸ்ரேல் நடத்தியுள்ள இந்த ஏவுகணை தாக்குதலின் பின்னரே உலக சந்தையில் எண்ணெய் மற்றும் தங்கத்தின் விலை சடுதியாக உயர்வடைந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. பங்குகளும் பாரியளவில் சரிவை சந்தித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் கடந்த வாரம் இஸ்ரேல் மீது ஈரான் ட்ரோன் மற்றும் ஏவுகணை தாக்குதலை மேற்கொண்ட நிலையில் அதற்கு பதிலடியாகவே இந்த தாக்குதல் இஸ்ரேலால் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் உலகளாவிய ரீதியில் கச்சா எண்ணெய் மற்றும் தங்க பங்குகள் போன்றவற்றில் இது பாரிய தாக்கத்தை செலுத்தியுள்ளதாக பொருளாதார வல்லுநர்கள் குறிப்பிட்டுள்ளனர். இதன்படி வெள்ளிக்கிழமை காலை ஆசிய வர்த்தகத்தில் பிராண்ட் கச்சா எண்ணெய் ஒரு பீப்பாய்க்கு சுமார் 3% உயர்ந்து சுமார் 90 அமெரிக்க டாலர்களாக உள்ளது. அதே நேரம் தங்கம் ஒரு அவுன்ஸ் 2400 டாலர்களுக்கு மேல் புதிய உச்சமாக பதிவாகியுள்ளது. ஜப்பான், ஹாங்காங் மற்றும் தென்கொரியாவில் பெஞ்ச் மார்க் பங்கு குறியீடுகளும் இந்த தாக்குதலுக்கு பின்னர் சரிந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த வார இறுதியில் ஈரானின் ட்ரோன் மற்றும் ஏவுகணை தாக்குதலுக்கு பிறகு இஸ்ரேலின் எதிர்வினையை முதலீட்டாளர்கள் உன்னிப்பாக கண்காணித்து வருகின்றனர் என்றும் சர்வதேச ஊடகங்கள் குறிப்பிட்டுள்ளது. இந்நிலையில் மத்திய கிழக்கில் மோசமடைந்து வரும் இந்த மோதல் போக்குகள் எண்ணெய் விநியோகத்தை சீர்குலைக்கும் என்றும் முதலீட்டாளர்கள் கவலைப்படுகிறார்கள். பெட்ரோல் மற்றும் டீசல் போன்ற எரிபொருட்களை உற்பத்தி செய்ய பயன்படுத்தப்படும் கச்சா எண்ணெயை உலக நாடுகள் பெரிதும் நம்பியிருப்பதனால் எண்ணெய் விலையின் ஏற்ற இறக்கங்கள் உலகம் முழுவதும் விளைவுகளை ஏற்படுத்தக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய கிழக்கில் அதிகரித்திருக்கும் பதற்றங்கள் காரணமாக ஏற்கனவே ஓமான் மற்றும் ஈரானுடைய ஹார்முஸ் ஜலசந்தி வழியாக நடைபெறும் கப்பல் போக்குவரத்தும் பாதிக்கப்பட்டுள்ளது. உலகில் மொத்த எண்ணெய் விநியோகத்தில் 20% இந்த வழியாகவே நடப்பதும் இங்கு குறிப்பிடத்தக்கது. முக்கிய எண்ணெய் உற்பத்தி நாடுகளாக சவுதி அரேபியா, ஈரான், ஐக்கிய அரபு அமீரகம், குவைட் மற்றும் ஈராக் இந்த ஜலசந்தி வழியாகவே தாம் ஏற்றுமதி செய்யும் எண்ணெயை அனுப்புகின்றது. அமெரிக்க எரிசக்தி தகவல் நிர்வாகத்தின் கூற்றுப்படி ஈரான் உலகில் 7வது பெரிய எண்ணெய் உற்பத்தியாளராகவும் ஒபெக்கின் 3வது பெரிய உறுப்பினராகவும் உள்ளது. இந்த நிலையில் இஸ்ரேல் நடத்திய இந்த தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கப்படும் என ஈரான் அதிரடியாக சற்று முன்னர் அறிவித்துள்ளதும் இங்கு குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய உலக முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள அகிலம் நியூஸுடன் இணைந்திருங்கள். நன்றி.